தமிழக முதல்வரை விட ஈரோடு மக்கள் இன்றைக்கு ஆனந்த வெள்ளத்தில் கூத்தாடுகிறார்கள். மீண்டும் ஒரு முறை அவர்களுக்கு அதிர்ஷ்டம் அடிக்கப் போகிறது.
நீதிமன்றத்தினுடைய வாசலே இன்றைய தினம் ஒரு படுகொலை நடந்திருக்கு.
ஆமா ஆமா,
எத்தனை படுகொலைகள் வந்து இன்னைக்கே எடப்பாடியார் அவர்கள் வந்து லிஸ்டே போடுறாரு.
போடலாம் போல வாழந்தோப்புல போய் போட சொல்லு, நிறைய கொலை தொங்கும், அதை போய் பாட சொல்லு.
அதாவது ஒரு மனிதன் கொலை உயிர் என்பது உங்களுக்கு வந்து வாழ கொலையும்
உயிர் கொலை அதான் இந்த 4 3 ஆண்டுகள் ஆண்டுக்கு 100 நாள், இந்த மொத்தமே நம்ம கணக்கெடுத்து பார்த்தா 113 நாட்களே தான் வருது.
ஆண்டுக்கு ஆண்டுக்கு 100 நாள், 13 நாள்.
அதை பத்தி உனக்கு என்னத்துக்கு அந்த கவலை?
உனக்கு என்ன கவலை?
ஓ, ஆக்கப்பூர்வமான ஒரு விவாதம்.
அரசாங்கத்தின் செலவுகளை மிச்சம் பண்ணுவதற்கு நாங்கள் சட்டமன்றத்தை நடத்தவில்லை, போதுமா? வேற என்ன? அவ்வளவுதான், லஞ்சம் தான்.
ஏன் சார் லஞ்சம் சொல்றீங்க? உரிமை தொகை சார்.
அதுதான் லஞ்சம் தான் அது. அடுத்த ஓட்டுக்கு இந்த இப்போ அட்வான்ஸ் அப்படி எடுத்துங்க.
ம்
அதை
ம் ம்
அத்தனை பேரும் கருத்து சொல்லணும் இல்ல, சும்மா இது பண்ணாதீங்க.
ம்
கருத்துரிமை காவலர்கள் இல்லை இவங்க.
ம் ம் ம்
ஆமா, அப்புறம் என்ன, வெளியில போ வெளியில போட்டு பெரிய கோஷம் போட்டு பெரிய அளவுல நாஸ்தி ஆகி போச்சு இன்னைக்கு, கேவலப்படுத்தி விட்டாங்க.
ம் ம் ஏன் சார் ஒரு அந்த அளவுக்கு ஒரு பக்குவம் இல்லையா திமுகவினருக்கு? kuku seithigal நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு விவாத நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர்கள் புரட்சி தமிழகம் கட்சியினுடைய நிறுவன தலைவர் வழக்கறிஞர் திரு ஏர்போர்ட் மூர்த்தி சார் அவர்களும், மேலும் திமுகவை சேர்ந்த மரியாதைக்குரிய kamatchinaidu ஐயா வந்திருக்காங்க. வணக்கம்.
வணக்கம்.
திரு ஏர்போர்ட் மூர்த்தி சார், சிஎம் அவர்கள் வந்து கோவையில் ஒரு ப்ரெஸ் மீட்டில் ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்காரு. ஈரோட்டில் என்னுடைய அனாலிசிஸ் படி நான் அந்த கருத்து பார்க்கும் பொழுது எனக்கு மக்களுடைய ஆதரவு அதிகமாக இருக்கிறது போல் தெரிகிறது. வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் 200 தொகுதிகள் வந்து வெற்றி பெற்றுருவோம் அப்படின்னு எனக்கு தோணுது அப்படின்றாரு. ஸோ அடுத்து ஈரோடு கிழக்கு டெல்லியோட சட்டமன்ற தேர்தலோடு ஒட்டி இதையும் வந்து நடத்த இருப்பதாக வந்து தகவல்லாம் வந்த வண்ணமாக இருக்கு. எப்படி இருக்குன்னு பார்க்குறீங்க?
அவர் தெம்பா தான் இருப்பாரு.
ம்
நம்ம தமிழக முதல்வருக்கு என்ன குறை?
ம்
அதே மாதிரி அதை விட தமிழக முதல்வரை விட ஈரோடு மக்கள் இன்றைக்கு ஆனந்த வெள்ளத்தில் கூத்தாடுகிறார்கள். மீண்டும் ஒரு முறை அவர்களுக்கு அதிர்ஷ்டம் அடிக்கப் போகிறது.
ம்
மற்ற தொகுதியில் உள்ளவர்கள் பொறாமைப்படுகிறார்கள்.
ம் ம் ம்
படுபாவிங்க, நமக்கு நல்லது நடக்கூடாதா அப்படின்ற மாதிரி இருக்கிறாங்க. அதுக்கு எல்லாத்துக்கும் எல்லா பெருமையும் நம்முடைய அன்பு அமைச்சர், திறன்மிக்கவர், செயல் வீரர் செந்தில் பாலாஜி அவர்களே சாரும்.
ம் ம் செந்தில் பாலாஜி அவர்கள். ம்.
அதெல்லாம் அவங்க அடிப்பாங்க.
இப்போ கருத்துலாம் சொல்றாங்க 60-65% மேல வந்து திமுக வந்து பெற்றுடும் ஈரோடு கிழக்குல. அதிமுக மற்ற இதர எதிர்கட்சிகள்லாம் டெபாசிட் இழக்க வச்சிருவாங்க.
என்னத்துக்கு சார் நீங்க தேர்தல் நடத்துறீங்க?
ம்
ஏதாவது பேசி கீசி ஏதாவது காசு காசு கொடுத்துட்டு அண்ணா போஸ்டா வந்துருங்களேன், சிறப்பாக இருக்கும்.
ம் ஓஹோ. ம்
எப்படியும் ஓட்டு போட விட போகிறதில்ல, ஜனங்களை கவர் பண்ணுவீங்க.
ம் ம்
போன தடவையே புது சிஸ்டம்லாம் அறிமுகப்படுத்துனீங்க.
ம்
இப்போ இன்னும் டெக்னாலஜி வேறு வளர்ந்துருக்கு.
ம் ம்
அவருக்கு வந்து புது தெம்பு வேறு கொடுத்துருக்கீங்க.
ம் ம்
அப்புறம் என்ன?
திரு காமாட்சி ஐயா, ஏன் இந்த இவ்வளோ பெரிய ஒரு அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து உறுதிப்பாடு இருக்கா? மமதையில பேசுறாங்களா? 200 தொகுதி வந்து வந்துருவோம் நாங்க.
மமதைங்கிறத நீ முத வாபஸ் வாங்க.
இல்ல இல்ல சார், இப்ப மத்திய அரசு சொல்லும் போது நீங்க என்ன சொன்னீங்க? பிஜேபி சொல்லும் போது நாங்க 400 இடம் வந்துருவோம்னு சொல்லி அவங்க சொல்லும் போது பார்த்தீர்களா எப்படி மமதையோடு பேசுகிறார்கள், இவர்களுக்கு எதிர்கட்சிங்கிற ஒரு இதுவே கண்ணுக்கே தெரியலையா அப்படின்ற மாதிரி நீங்க சொன்னீங்க. அதே போல அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் 2016 கண்ணு கெட்டிய வரைக்கும் தூரிய என்னோட எதிரியே தெரியல அப்படின்னாங்க. இப்போ அதெல்லாம் நீங்க வந்து விமர்சனம் பண்ணீங்க. அப்ப நீங்க சொல்லிட்டு இப்ப நீங்களே வந்து சொல்றீங்க 200 தொகுதி நாங்க வெற்றி பெறுவோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா.
எங்க கூட்டணி வெற்றி பெறும், நாங்க அப்படிதான் சொல்லியிருக்கோம்.
ம் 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 அதே மாதிரி பிரதமர் சொன்னாரு 400 தொகுதிகள் எங்க கூட்டணி தான் வெற்றி பெறும்னு சொன்னாரு.
எங்க கூட்டணி 200 தொகுதியோட வெற்றி பெறும்.
அவர் மட்டும் பிஜேபி மட்டும் 400 வெற்றி பெறும் சொல்லலையே.
சரி, இப்ப நாங்க 200 தொகுதியில் வெற்றி பெறுவோம்னு சொல்லியிருக்கோம்ல, நீங்க விமர்சனம் பண்ணுங்க.
ம்
யாரு உங்களை வேண்டான்னா?
ம் ம்
இங்கதான் எதிர்கட்சி இருக்கு, எதிர்படி கட்சி இருக்கு, ஏதாவது சொல்லுங்க
இல்ல இல்ல, நீங்க வேற ஏதாவது உள்குத்து எதனா வச்சிருக்கீங்களா?
ம் இல்ல இல்ல சார்,
டெக்னிக் எதனா வச்சிருக்கீங்களா?
சொல்லுங்க.
இப்போ எதிர்கட்சியினர் இப்ப அண்ணாமலை, திரு எடப்பாடியார் எல்லாம் என்ன கேட்கறாங்கன்னா, எங்கும் கொலை எதிரும் கொலை அப்படின்றாங்க. நீதிமன்றத்தினுடைய வாசலே இன்றைய தினம் ஒரு படுகொலை நடந்திருக்கு.
ஆமா ஆமா, வாழை
எத்தனை படுகொலைகள் வந்து இன்னைக்கே எடப்பாடியார் அவர்கள் வந்து லிஸ்டே போடுறாரு.
போடலாம் போல, வாழைத்தோப்புல போய் போட சொல், நிறைய கொலை தொங்கும், அதை போய் பாட சொல்லு.
ம் ம் உயிர் கொலை வந்து
அதாவது ஒரு மனிதன் கொலையில் உயிர் இழப்பது உங்களுக்கு வந்து வாழை கொலையும் மனுஷ கொலையும் ஒண்ணு.
அதான் கேட்கிறார் எடப்பாடியார், எத்தனை முறை தான் நீங்க வந்து கடந்து போவீங்க, இது ஒரு மோட்டிவேஷனல் கொலை, மோட்டிவேஷனல் கொலைன்னு சொல்லி எத்தனை கொலைகள் வந்து நம்ம காவு வாங்கணும் அப்படின்னு கேட்கிறாரு.
இதையா இப்ப இந்த நீதிமன்றத்தில் நடந்தது மோட்டிவேஷன் கொலை தான் இல்லைன்னு சொல்ல முடியுமா?
ம் ம் இல்ல இதே சாக்கை வச்சு நீங்க எத்தனை காலம் ஓட்டுவீங்கன்னு கேட்கிறாரு எடப்பாடியார்.
ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடி ஒருத்தன் கொலை பண்ணாங்க. நாங்க எத்தனை காலம் ஓட்டல, ஓடி அது அது
ம்
அப்ப அவன் போட்டு பாத்துக்கலாம் சார்.
அது
அப்போ
இதெல்லாம் அது என்ன, நாங்க மோட்டிவேஷன் கொலை தான் இது இல்லைன்னு சொல்லு, மோட்டிவேஷன் கொலை இல்லைன்னு சொல்லு.
ம் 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 ம்
மோட்டிவேஷன் கொலை மோட்டிவேஷன் கொலைன்னு தானே சொல்ல முடியும்.
ம் ம். இப்ப ஈரோடு கிழக்கு எப்படி சார், எப்படி சந்திக்க இருக்கிறீங்க?
ஈரோடு கிழக்குல நாங்க ஒண்ணு
அண்ணா போஸ்ட்லயே நீங்க வந்து ஜெயிச்சிடலாம் அப்படின்றாரு சார்.
சார், அவர் வாய் புளிச்சதோ மாங்காய் புளிச்சதோன்னு பேசுவார் சார்.
ம் ம்
அவர் யார்? அவர் அம்பேத்கருடைய வாரிசு, வாரிசு வாரிசு.
பேரன் ரெட்டமலை சீனிவாசன் பேரன்.
ம் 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 ம்
அவர் அப்படிதான் பேசுவாரு, சரியா? ஏட்டிக்கு பூட்டியா தான் பேசுவாரு.
அப்ப அம்பேத்கரால ஏட்டி புட்டியா தான்
ம்
ஸோ
பேசுவார், புரியுதா
ம்
அதனால ரெட்டமலை சீனிவாசன் பேருன்னு சொல்லிட்டார்ல,
சார்?
ம்
ரெட்டமலை சீனிவாசன் அம்பேத்கர்லாம் ஒப்பற்ற உயர்வான தலைவர்கள்.
ம்
அவர்கள் பேரு
ஏங்க உண்மையிலேயே நான் வந்து ரெட்டமலை சீனிவாசன் பேரங்க.
உண்மைதான். யார் இல்லைன்னா
எங்க சொந்தம் செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்ட் தாங்க.
ம்
அப்படியே பொண்ணு கொடுத்தது போனது வந்து பார்த்தா எங்க தாத்தா தாங்க அவரு.
யாரு இப்ப நாங்க மறுப்பு சொல்லலைங்க.
ம் இல்ல ஐயாவும் சொல்லுவாரு,
நான் ஒண்ணும் இப்ப மறுப்பு சொல்லலையே. நான்
நான்
நானும் திருமலை நாயக்கர் ஐயாவோட பேரன் சொல்றாரு.
ஆமா சொல்லட்டுங்க. ஏங்க அது அவரோட உரிமைங்க, சொல்லட்டுமே.
ம்
ஸோ ஆகையினால இது வந்து நீங்க சொல்றதை நான் மறுக்கலையே, நீங்க நானும் அதை கன்ஃபார்ம் பண்றேன்.
ம் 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 ம்
நீங்க எல்லாம் அவங்களுடைய பேர வாரிசுக்கள், பேரர்கள்.
நீங்க வந்து கன்ஃபார்ம் பண்ற அளவுக்கு நாங்க ஆயிட்டோம் பாருங்க.
நீங்க அப்படிதான் பேசுவீங்க, நீங்க அப்படிதான் பேசுவீங்க.
ம். இல்ல சார், இப்போ அந்த ஒரு மேடை பேச்சில கூட முதல்வர் அவர்கள் அதே சமயத்திலே வெளிப்படுத்துகிறார், நான் வந்து திராவிட மாடல் சொன்னதை செய்தது அப்படின்னு சொல்லி.
தம்பி.
ஆனால் ஏர்போர்ட் மூர்த்தி சார் ஒவ்வொரு விவாதத்திலையும் வந்து நான் எனக்கு மனப்பாடமாவே நான் சொல்லுவேன், ஒரு 500 சொல்லுவேன், இவங்க 98%ன்றாங்க, 98லாம் கிடையாது, 20 கூட அவங்க செஞ்சிருக்க மாட்டாங்கன்னு சொல்லி சொல்றாரு. அப்ப எப்படி வந்து நம்ம முதல்வர் வந்து அப்பட்டமா மேடையில அப்படி பேசுறாரு?
இங்க பாரு, நாங்க செஞ்சோமா செய்யலையான்னு உங்கள்கிட்ட நாங்க தம்பட்டை அடிக்க வேண்டிய அவசியம் இல்லை.
ம்.
ஏங்க ஓட்டு போட்ட மக்களுங்க
அது மக்களுக்கு தெரியும், மக்கள் பார்ப்பாங்க, மக்களுக்கு தெரியும்.
ம். ம்.
திரும்ப எங்களுக்கு ஓட்டு போடக்கூடிய மக்களுக்கு இப்போ தெரியும், அவங்க தான் வச்சுக்குவாங்க.
ம். இல்ல, சட்டமன்ற கூட்டத்தொடர் 100 நாட்கள் நம்ம நடத்துவோம்னு சொன்னோம்ல சார், அது எப்படி எத்தனை நாள் நடத்துறோம்?
அதை 100 நாள் நடத்த, அது அங்க பாரு, 100 நாள் நடத்துறோம், 30 நாள் நடத்துறோம், 3 நாள் நடத்துறோம்.
ம். மொத்தமே அந்த நான்கு, இந்த நான்கு, 3 ஆண்டுகள், ஆண்டுக்கு 100 நாள், இந்த மொத்தமே நம்ம கணக்கெடுத்து பார்த்தோம்னா 113 நாட்களே என்னமோ தான் வருது.
ஆண்டுக்கு ஆண்டுக்கு 100 நாள், 13 நாள்.
அதை பத்தி உனக்கு என்னத்துக்கு அந்த கவலை?
உனக்கு என்ன கவலை?
ஓ, ஆக்கப்பூர்வமான ஒரு விவாதம்.
அரசாங்கத்தின் செலவுகளை மிச்சம் பண்ணுவதற்கு நாங்கள் சட்டமன்றத்தை நடத்தவில்லை, போதுமா?
ம்.
வீண் செலவு.
சட்டமன்றத்துல நடத்துறத நாங்க வந்து எதிர்கட்சி தலைவருக்கு தான் இந்த 2 நாள் நடந்ததுல எதிர்கட்சி தலைவர்
ம். ம்.
அதாவது
தான் அவரே பேசுறாரு.
இல்ல, பண்ருட்டி வேல்முருகன் ரொம்ப
சார் ஓரா
மனம் உடைஞ்சிட்டாரு அவரு.
ஆனா அவரு எங்க கூட்டணியில இருக்கிறார். எதிர்கட்சிக்கு நாங்க டைம் கொடுக்குறோம், எதிர்கட்சி நல்லா பேசுறாங்க.
ம். ம். ம்.
இன்னைக்கு எடப்பாடி எனக்கு டைம் கொடுக்கலன்னு சொன்னார்னா அர்த்தம் இருக்கு.
ம்.
அவர் எதிர்கட்சி தலைவர், அவருக்கு இடம் கொடுத்துருக்கோம், அவர் பேசுறாரு.
ம்.
இவர் எங்க கூட்டணியில இருக்கவரு, அவருக்கு டைம் கொடுக்கலன்னு
ம்.
ஏங்க அவரு ஒரு சட்டமன்ற
இருக்கு.
ம்.
தொகுதி
ம். அவரு தொகுதி சார்ந்த
அதனால
உறுப்பினர் தானங்க.
மக்களுக்கு எதுவுமே செய்யல, அதை வந்து குரல் எழுப்புறாரு.
அவர் இது மாதிரி எதுவும் அவர் எதுவுமே செய்யலைங்கிறார்ல, அது மக்கள் பாத்துக்குவாங்க.
ம். ம். ம்.
அவருக்கு நாங்க செய்யறோமா இல்லையான்னு
எம்எல்ஏக்கு அந்த தொகுதிக்கு சம்மந்தம் கிடையாது.
ம்.
சரியா பாத்துக்குவோம்,
அவர் போய் எங்கன்னா மூணுல உட்கார சொல்லுங்க.
ம். ம்.
அதனால கவலை இல்லை.
ம்.
நல்லா இருக்கு அவங்க பதில்.
ம். ம். இல்ல, இப்ப எதை நீங்க முன்னிலைப்படுத்தி நீங்க வரக்கூடிய 26 சட்டமன்ற தேர்தலை வந்து நீங்க வந்து
நாங்க எதை முன்னிலைப்படுத்துறோங்கிறத எங்களுடைய ஆட்சியில, எங்க ஆட்சியில என்ன நடந்துச்சு, என்ன நடக்கல,
காந்தியை முன்னிலைப்படுத்துவோம்.
ம்.
எது மக்களுக்கு செஞ்சிருக்கோம், மக்களுடைய சேவையை நாங்க என்ன பண்ணியிருக்கோம், நாங்க இலவச பஸ் இது உரிமை பஸ் கொடுத்துருக்கோம், உரிமை தொகை கொடுத்துருக்கோம்,
ம். ம். ம்.
ஐயோ அப்பா, இந்த ஜனங்க அந்த பஸ்ல ஏறாம கூட விட்டுருவாங்க போல இருக்குது.
இப்ப 6000 கொடுத்துருக்கோம், 5000 கொடுத்துருக்கோம், 10,000 கொடுத்துருக்கோம்.
6000, 5000, 10,000 புரியல.
ஆமா, 6000 மாடுக்கு வந்து இப்ப 10,000 கொடுக்குறோம். வீடு இழந்தவங்க 6000, வெள்ள விருதுக்கு இந்த மாதிரி இதெல்லாம் கொடுக்குறோம்.
ஓ, அந்த இது வெள்ள பாதிப்புக்கா? ம். இல்ல, நீங்க வெறும் 6000, 5000, 10,000 ஒண்ணு எனக்கு ஒண்ணும் விளங்கல.
இதெல்லாம் கொடுக்குறோம். அதுக்கப்புறம் இப்ப இந்த இதுக்கு வேற கொடுத்துட்டு இருக்கோம்.
சரி, இந்த 3 மாவட்டங்களுக்கு வந்து வெள்ளம் நிவாரணம் அறிவிச்சீங்க இல்லையா? எவ்வளவு அறிவிச்சீங்க ஐயா?
அதெல்லாம் எனக்கு தெரியாது. நான் வந்து பட்ஜெட் நான் வந்து இது கிடையாது,
2000 ரூபாய் அறிவிச்சீங்கன்னு நினைக்கிறேன். இல்ல 2000 பட்ஜெட், ஆமா ஓகே, 2000 ரூபாய் அறிவிச்சிருந்தீங்க. அது இதே சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர் மாவட்டங்கள்லாம் வந்து பாதிப்பு ஏற்படும் போது 5000 6000லாம் கொடுக்குறாங்களே, ஏன் அந்த பாகுபாடுன்ற ஒரு கேள்வி கூட எழுப்பப்பட்டது.
அது எனக்கு தெரியாதுப்பா. தெரியாத சப்ஜெக்ட்ல நான் தலையிட இயலாது.
ம். ம். இல்ல, அந்த மாவட்ட மக்கள் என்ன பாவம் செய்தார்கள் கேட்கறாங்களே.
அது அது அந்த மக்களாச்சு அரசாச்சு பாத்துக்கிறோம்.
ம்.
நீங்க ஒன்றும்
ம். 26 சட்டமன்ற தேர்தலில் நாங்கள் சாதனைகள் அவ்வளோ செஞ்சிருக்கோம், அதை சொல்லி நாங்கள் ஓட்டு கேட்போன்றாரு திரு காமாட்சி ஐயா.
ஐயா சாதனை என்னன்னா ஆத்தாளுக்கு 1000, மவளுக்கு 1000, மவனுக்கு 1000, அதை தானே சொல்றாரு.
ம்.
வேற என்ன சொல்றாரு?
ம். ம்.
இலவச பஸ், வேற வேற என்ன?
ம். ம்.
அவ்வளவுதான்.
ம்.
லஞ்சம் தான்.
ஏன் சார் லஞ்சம்னு சொல்றீங்க? உரிமை தொகை சார்.
அதுதான் லஞ்சம் தான் அது. அடுத்த ஓட்டுக்கு இந்த இப்போ அட்வான்ஸு அப்படி எடுத்துங்க.
ம்.
அதை
ம்.
அதாவது ஏதாவது எங்க
ம்.
இப்ப என்ன தெரியுமா பண்ணாங்க?
அரசு மேல தூத்தணும், அரசு
ம்.
அடுத்த தடவை நாங்க ஆட்சிக்கு வந்தா கர்நாடகா போல 2000 தருவோம் மாசத்துக்கு மகளிர் உரிமை தொகை.
ம். ம். ம்.
ஓகே அப்படின்னு ஜனங்கள்லாம் ஓட்டு போடுவாங்க.
ம். இல்ல, பிஜேபி ஆளக்கூடிய மாநிலங்கள் கூட இது ஒரு முன்மாதிரியாக எடுத்து 2000 2100 வரைக்கும் கொடுக்குறாங்க மகாராஷ்டிரால.
ஆமா சார், சார் சார் கேட்கறான் சார், சார் ஆந்திராவில் என்னைக்காவது கொடுத்தாங்களா சார்?
ம்.
கர்நாடகாவில் இது வரைக்கும் என்னைக்காவது கொடுத்தாங்களா சார்?
ம்.
ஒரு மிகப்பெரிய சீரழிவு கலாச்சாரத்தை ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் அறிமுகப்படுத்தின திராவிட மாடல் ஆட்சி.
ம். ஓகே சார், பிரதமர் சொல்றாரு இல்லையா, ரேவடி கல்ச்சர் தான் இந்தியாவே குட்டிச்சோறாக்குதுன்னு சொல்லி. அதே ரேவடி கல்ச்சர் பிஜேபி ஆளக்கூடிய மாநிலங்கள்ல அமெண்ட்மெண்ட் பண்ணா அது எவ்வளவு பெரிய அபத்தம் இல்லை சார்?
வேற என்ன பண்றது? ஜனங்கள் கேட்கறான்,
ம். ஓ, ஜனங்கள் கேட்கறாங்கன்னு சொல்லி விஷத்தை கூட கொடுக்க முடியுமா சார் இதுக்குண்டு?
வேற என்ன பண்றது?
ம்.
கேட்கறானே, ஏன் அங்க தராங்க, நீ நான் தந்துக்கிட்ட கேடுன்றானே, சொல்லுங்க
ம். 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 ஆனா இது வந்து ஒரு ஒரு மிகப்பெரிய அலையை உண்டாக்கும், திமுக ஆதரவு அலையை உண்டாக்கும், எதிர் அலையெல்லாம் உண்டாக்காதுன்னு சொல்லி பிஜேபியினருக்கே ஒரு ஒரு எதிர்வாதத்தை வைக்கிறார் திரு ரவீந்திரன் துரைசாமி அவர்கள்.
சார். அதாவது
இது வந்து பெரிய லாபம் கொடுக்கும். மகாராஷ்டிரா தேர்தலில் பிஜேபிக்கு இது மிகப்பெரிய ஒரு கை கொடுத்தது, இந்த 2100 ரூபாய் கொடுத்தது.
ஆமா சார்,
இப்ப திமுகவுக்கு இது மிகப்பெரிய அலையை உண்டாக்கி கிட்டத்தட்ட 180 இருந்து 200 தொகுதிகள் வரைக்கும் வெற்றி பெற கூடும் அப்படின்னு சொல்லி அரசியல் விமர்சகர்கள் பேச ஆரம்பிச்சாங்க.
சார் நம்ம ஆட்கள்லாம் இருக்காங்களே, நம்ம ஒரு வயசு சோறு தின்னுறோம், என்னப்பா அவனுக்கு போய் துரோகம் பண்றது அப்படின்னு நினைக்கிறான் சார்.
ம். ம். ம்.
கை நீட்டு காசு வாங்கிட்டா ஓட்டு போடலாம், குஷ்டம் முடிச்சிடும் அப்படின்னு இவன் நினைக்கிறான் சார்.
ம். ம். ம்.
அந்த காலத்துல பால் மேல சத்தி வாங்கி காசு கொடுப்பாங்க ஓட்டுக்கு, காமாட்சியம்மன் வச்சு விளக்க வச்சு கொடுப்பாங்க, குங்குமத்தை வச்சு கொடுப்பாங்க சார்.
ஓ. ம்.
இவன் சென்டிமெண்டல் இடியட்ஸ் தானே.
ம். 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 ம்.
காசு வாங்கி எப்படியா ஓட்டு போடாம போடுறதுன்னு கொஞ்சம் பேர் போட தான் செய்வாங்க.
ம். ம். இப்ப இது வந்து ஒரு ஆதரவு அலை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்களா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு?
மேபி வரலாம். ஏன்னா நீங்க இப்போ தேர்தலுக்கு ஓட்டுக்கு காசு கொடுக்குறாங்களா, இப்போ 2-3 கட்சி தந்துட்டாங்கன்னு வச்சுங்களேன், ஒருத்தன் 10,000 கொடுத்துருப்பான், 5 ஓட்டு இருந்தா, ஒருத்தன் 5,000 கொடுத்துருப்பான், ஒருத்தன் 2,000 கொடுத்துருப்பான்.
ம். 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 ம்.
மொத்தம் நம்ம வீட்டில் 5 ஓட்டுக்குதா, 10,000 கொடுத்தவனுக்கு ஒரு 3 ஓட்டு போடு, 5,000 கொடுத்தவனுக்கு ஒரு ஓட்டு போடு, 2,000 கொடுத்தவனுக்கு போனா போதும் ஒழிஞ்சு போறான், அவனுக்கு ஒரு ஓட்டு போட்டுரு.
ம். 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 ம்.
காசு வாங்குறதுக்கு ஏற்ற மாதிரி ஓட்டை பிரிச்சிருவாங்க சார் நம்ம பல பேர்.
ம். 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 ம்.
அதால இது நடக்கும் சார்.
திரு காமாட்சி ஐயா, இப்ப நீங்க சொல்றீங்க, இவ்வளோ உறுதிப்பாடா சொல்றீங்க, 26ல எங்களுடைய வசம்தான், நாடும் நமதே, 234 200 எங்களதே அப்படின்னு சொல்லி இப்பவே முழக்கம் வர வைக்க ஆரம்பிச்சிட்டீங்க. ஆனா தொடர்ச்சியா எதிர்கட்சிகள் உங்கள் மீது விமர்சனம் வச்சுட்டே வராங்க. வட சென்னையில வந்து அனல் மின் நிலையத்தினுடைய விரிவாக்கத்தை வந்து அதுக்குண்டான கருத்து கேட்பு கூட்டம் இன்றைய தினம் சீமான் அவர்கள் போய் பங்கேற்று தங்களுடைய கருத்தை வந்து பதிவு செஞ்சிருக்கிறாரு.
கருத்தை பதிவு பண்ணல, நான் உயிரோடு இருக்கும் வரை அதை வந்து விட மாட்டேன்னு பேசுறேன்.
இருக்கும் வரை அதை நடைமுறைப்படுத்த விட மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனால் திமுகவினர் வந்து அங்க கூச்சம் குழப்பம் உண்டாக்கியிருக்காங்க. சீமானே வெளியேறு வெளியேறுன்னு சொல்லி சத்தம் போட்டிருக்காங்க. ஏன் ஒரு கருத்து சொல்வது கூட ஜனநாயகம் வந்து
ஆமையா, இது கருத்து ஒரு ஆளுக்கு ஏய்யா, ஒரு பெரிய ஒரு 1000 பேர் 5000 பேர் இருக்க கூட்டத்துல ஒருத்தர் மட்டும் கருத்து சொன்னா போதுமா?
ம்.
அத்தனை பேரும் கருத்து சொல்லணும் இல்ல.
ம்.
சும்மா இது பண்ணாதீங்க.
கருத்துரிமை காவலர்கள் இல்லை இவங்க.
ஆமா, அப்புறம் என்ன, வெளியில போ வெளியில போன்னு பெரிய கோஷம் போட்டு பெரிய அளவுல நாஸ்தி ஆகி போச்சு இன்னைக்கு.
ம். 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 ஏன் சார் ஒரு அந்த அளவுக்கு ஒரு பக்குவம் இல்லையா திமுகவினருக்கு?
கேவலப்படுத்தி விட்டாங்க. திமுகவுக்கு பக்கம் இருக்கு.
ம்.
ஒரு அனல் மின் நிலையம் கொண்டுட்டு வந்தாக்க பாதிப்பு அப்படின்னா, நீங்க ஏற்கனவே தூத்துக்குடியில வந்து அந்த இந்த இது கொண்டு வரும்போது அதுக்கு ஒரு எதிர்ப்பு வந்துச்சு ஜெயலலிதா அம்மா பீரியட்ல.
ம். ம்.
இப்ப அனல் மின் நிலையத்துக்கும் எதிர்ப்பு வருது. அப்புறம் எப்படித்தான் மின்சாரத்தை ப்ரொடக்ஷன் பண்றது, மக்களுக்கு எப்படித்தான் மின்சாரத்தை கொடுக்கறது?
ம். ம். ம்.
Tamil Nadu ல இருக்கிற ஏற்கனவே இருக்கிற
சார், தாய் மார்புல இருந்து பால் குடிக்கலாம், அதை அறுத்து ரத்தம் குடிக்க கூடாதுன்றாரு சீமான்.
அது அவரு சொல்லுவாரு, வாயில பேசுறதுக்கு வாயில அல்வா வச்சுக்கிட்டு பேசலாம், எது வேணாலும் பேசணும் இல்ல.
ம். ம். ம்.
இப்ப லைன்ல நெய்வேலி நியூக்ளியர் கார்பரேஷன் இருக்கு, அங்க ப்ரொடக்ஷன் பண்ணது பூரா மற்ற மாநிலங்களுக்கு தான் போகுதே தவிர நமக்கு வரல.
ம். ம். ம்.
நமக்கு சும்மா 150 மெகாவாட் தான் வருது.
ம். ம்.
ஆனா பட் இது அப்படி கிடையாது. இது முழுக்க முழுக்க நம்மளுக்கு சொந்தமானது, Tamil Nadu க்கு சொந்தமானது.
ம். ம்.
இது இங்க வரக்கூடிய ஃபர்ஸ்ட் அலகு, ரெண்டாவது அலகுல வரக்கூடிய மின்சாரம் எல்லாம் Tamil Nadu க்கு தான்.
ம்.
சும்மா எதையுமே மக்கள் எங்க பாதிக்கிறாங்க?
இல்ல, மக்கள் பாதிக்கப்படுறாங்க, இதனால எவ்வளவு பெரிய பொல்யூஷன் ஏற்படுது, எவ்வளவு பெரிய புற்றுநோய் வரக்கூடிய அபாயம் இருக்கு.
இங்க பாரு, இங்க பாரு, எதுலதான் இல்ல, திங்கிற உணவுல புற்றுநோய் இல்லையா?
ம். ம்.
மருந்தடிச்சு தான் காய்கறியை விளைய வைக்கிறான், மருந்தடிச்சு தான் பயிர் பண்றான்.
ம். அதான் நீங்க தான், அதான் வந்து உங்க இன்ஸ்பெக்டர் ஒருத்தர் இருக்காரு, எல்லா ஒரு டிவிலாம் சில யூடியூப் சேனல்ஸ்லாம் அவர் தான் ஃபோக்கஸ் பண்ணி இந்த மாதிரி பஞ்சு மிட்டாய் தடை, இந்த மாதிரி சில்லறை கடையில் விற்கக்கூடிய கூல் ட்ரிங்க்ஸ் அதெல்லாம் வந்து பிடிக்கிறாரு.
ஆமா,
ம். அந்த மாதிரியா?
எல்லாம் ஆமையா, எல்லாமே விஷம் தானே கலந்துருக்கு, அதெல்லாம் தின்றீங்க.
ம். ஓ. ம்.
இத ஒரு
இல்லை, இப்போ கீழே நம்ம டாஸ்மாக்ல.
ஏன் நம்ம என்ன சொல்றோம்? இல்ல நம்ம என்ன சொல்றோம், எதுக்கு சிறு சிறு விஷம் கொடுப்பாங்க?
ம். ம். ம்.
மொத்தமா கொடுத்துருவோமே. இந்த கல்பாக்கம் மாதிரி இடத்துல திறந்து விட்டு மொத்தமா சாவணான்னு சொல்லுவோம்.
ம். ம்.
ஏன் கொஞ்சம் கொஞ்சமா சாவறீங்க?
ம்.
ஆமா, நெய்வேலி லிக்னைட் கார்பரேஷன்ல எவ்வளவு பேர் செத்து போயிட்டான்? அது அங்க ப்ரொடக்ஷன் என்ன, மொத்தம் எத்தனை மெகாவாட் அங்க ப்ரொடக்ஷன் ஆகுது, இது எத்தனை மெகாவாட் ப்ரொடக்ஷன் ஆகுது, அங்க எவ்வளவு நிலக்கரி எரியுது, இங்க எவ்வளவு
ம். சரி.
ஆமா, காமாட்சி ஐயாக்கும் கரண்ட் வந்தா போதும், எவன் செத்தா என்ன
நிலக்கரி எரியுது, தூத்துக்குடி தெர்மல் பிளான்ட்ல வந்து சும்மா இதெல்லாம் வாய்க்கு பத்தாம பேசாதீங்க ஐயா.
ம். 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 சார், இந்த அனல் மின் நிலையத்துக்கு சீமான் அவர்கள் கடுமையாக கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. நான் உயிரோடு உள்ளவரை இதை நடைமுறைப்படுத்த விட மாட்டேன்னு சொல்லியிருக்காரு.
சார்? இது வந்து 450 மெகாவாட் சார். இது அந்த ஏற்கனவே அங்கே ஒன்று இருந்தது சார்.
ம். ம். ம்.
அது வந்து 40 years அதோட கடமையை நிறைவேற்றியதால் அது மூடப்பட்டது சார் 2017.
ம். ம்.
இப்போ அங்கே வந்து ஒரு 650 செய்யணும்னு முடிவு பண்ணியிருக்காங்க.
ம். ம்.
அதுக்கு அங்கே பல பேர் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. ஏற்கனவே பல கம்பெனிகள் அங்கே இருந்து ஏற்கனவே பொல்யூட்டட் ஆகிட்டு இருக்காங்க.
ம்.
அவங்க எல்லாம் சொல்கிறாங்க, நாங்கள் வந்து அந்த அனல் மின் கம்பெனி இருக்கும்போதே நாங்கள் வந்து அந்த கேஸை திறந்து விடும்போது, புகையை திறந்து விடும்போது நாங்கள் தண்ணியெல்லாம் மூடுவோம். சாதாரணமாக தண்ணி பிடிச்சி வச்சோம்னா தண்ணியில் வந்து படிஞ்சிடும். ஏற்கனவே எண்ணூரில் ஒரு அனல் மின் இருக்குது, போர்ட்டு வருது, அங்கே வந்து MFL company இருக்கு.
ம். ம்.
அப்போ எல்லாத்தையும் எதுக்கு ஒரே இடத்துல போய் டம்ப் பண்றீங்க அப்படின்னு தான் அவங்க இந்த மக்கள் எங்களுக்கு வேணாம், எங்களை வாழ விடுங்கன்றாங்க. ஏற்கனவே நீங்கள் ஒரு எண்ணெய் படிச்சதை பார்த்துருப்பீங்க, எல்லாம் குட்டி கழுவு ஜக்கில் முள்ளு ஊற்றுருந்தா பார்த்துருப்பீங்க கரணையில்.
ம். நானே ஃபீல்டுக்கு போனேன். ம்.
ஆமாம், அந்த மாதிரி தான் நம்ம இருக்கிறோம்.
ம்.
அப்போ இன்னைக்கு Tamil Nadu டில் இருக்கிற ஒட்டுமொத்த அனல் மின்சார நிலையம், அனல் மின் நிலையங்கள்லாம் இருக்குல்ல, அதுங்க வந்து 67% தான் அதோட அந்த ப்ரொடக்ஷனை கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க.
ம்.
அதை 100 ஆக்குங்க.
ம். ம். ம்.
ஏற்கனவே இருக்குல்ல, அங்கே ஒரு 30% இருக்குல்ல, அது நிறைவேறாமல் இருக்குல்ல, அதை கூட வந்து நீங்க வந்து டெவலப் பண்ணலாம்ல.
ம். ம்.
புதுசாக ஒன்றா கொண்டாந்து அப்புறம் என்னத்துக்குன்னு சொல்லிட்டு தான் ஜனங்க வந்து சொல்றாங்க.
ம். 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 ஓகே. பல்வேறு விவகாரங்களில் எங்கள் நேயர்களுக்கு ரொம்ப தெளிவாக படுத்தி மிக நன்றி.